ஹை டு ஆல், வணக்கம் மக்களே. Group four syllabus change பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து இது உண்மையா அப்படின்னு கேட்டால் ஆமாப்பா, டிஎன்பிஎஸ்சியோட அஃபீஷியல் வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து சிலபஸ் வந்து காமிச்சிருக்கு. ஸோ இது வந்து இன்னைக்கு தான் வந்து அப்லோட் ஆயிருக்குப்பா. என்னன்னு பாருங்க, இது அஃபீஷியல் வெப்சைட்ல நான் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக ஒரே வரியில சொல்லணும்னா சிலபஸ் பெருசா உள்ளக்குள்ள வந்து சேஞ்ச் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. ஓகேங்களா? நான் ஒரு ஒரு கிளான்ஸ் விட்டதுல பெருசா உள்ளக்குள்ள, அதாவது இங்க இருந்து இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது சேஞ்ச் பண்ணிருக்காங்கன்னு கேட்டா நல்லா கவனிச்சு பாருங்க. எல்லாத்துலயுமே கரண்ட் அஃபேர்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் சேர்த்தாங்க. கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு தனியா வைக்கல. ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு தனியா வைக்கல. ஸோ இங்க வந்து எல்லாத்துக்குமே தனித்தனியா கொஸ்டின் எவ்வளவு கொஸ்டின் கேட்கப்படும்னு அலாட் பண்ணிட்டாங்க. அதுதான் இப்ப சயின்ஸ்ல வந்து அஞ்சு கொஸ்டின் தான் கேட்க போறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி அப்படிதான் இருந்துச்சு கிட்டத்தட்ட. ஜியாகிரபில அஞ்சு கொஸ்டின் தான். ஸோ இப்ப இது என்ன ஒரு மேட்டர்னா, எந்த டாபிக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுக்க அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். இது பத்தி நான் ஃபுல் டீட்டெயில் நான் இன்னொரு வீடியோல வர்றேன். அதுக்கு முன்னாடி இப்ப பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி, கல்ச்சர், ஐஎன்எம் எல்லாம் சேர்த்து பத்து கொஸ்டின் தான். அப்ப பாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின். எப்பா Karpathu IAS பாத்தீங்கன்னா நீங்க இந்த பதினஞ்சு கொஸ்டின் அடிச்சிடலாம்ப்பா. நம்ம யூடியூப்பை பாத்தீங்கன்னாலே போதும், பதினஞ்சு கொஸ்டின் நச்சுன்னு அடிக்கலாம். ஓகேங்களா? ஸோ வெயிட்டேஜே இதுல அதிகம். அடுத்தது பாருங்க, யூனிட் ஃபைவ்னு சொல்லிட்டு என்ன கொடுத்துருக்காங்க, யூனிட் நைன், பழைய யூனிட் நைன் நிர்வாகம்னு கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த இதை அதை வந்து பாத்தீங்கன்னா இருபது கேள்விகள். அப்புறம் யூனிட் எட்டுன்னு இருந்துச்சு பாத்தீங்களா, அதுல இருந்து இருபது கேள்வி. அப்ப யூனிட் நைனையும் யூனிட் எட்டையும் படிச்சீங்கன்னா நாற்பது கொஸ்டின் முடிஞ்சிருச்சு. ஓகேயா? இப்ப அடுத்தது மேக்ஸ்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆப்டிடியூடுன்ட்டு ஒண்ணு, ரீசனிங்னு ஒண்ணு. அப்ப கண்டிப்பா குரூப் டூ மெயின்ஸுக்கு படிப்பீங்க பாத்தீங்களா, அதாவது லாஜிக்கல் ரீசனிங், பசிலு, டைஸ், இது எல்லாமே பத்து கேள்வி கேட்பாங்க. நீங்க ஆர்எஸ் அகர்வால் புக் எடுத்துதான் ஆகணும். ஓகேங்களா? ஆப்டிடியூட் வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின், அதுவும் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இந்த மாதிரி ஏற்கனவே இருக்கக்கூடியது, இதுல இருந்து பதினஞ்சு கொஸ்டின். ஸோ அப்ப இருபத்தஞ்சுக்கு பிரிச்சுட்டாங்க. முந்தி வந்து இந்த இதுல இருந்து ஒரு கேள்வி வந்தா பெரிய விஷயம், ஒரு கேள்வி இல்லைன்னா ரெண்டு கேள்வி இப்படிதான் வரும். இப்ப மாத்தி இருக்கிறாங்க. ஓகேங்களா? இலக்கணம் தமிழ் வந்து நூறு கேள்வி, அது மாத்தல. ஆனா இலக்கணத்துல இருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின் கன்ஃபார்மா வரும். சொல்லப்போனா இதுக்கு முன்னாடி எல்லாம் இலக்கணத்துல இருந்து நிறைய கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க, முப்பது முப்பத்தி ரெண்டு கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்ப இருபத்தஞ்சு தான் பிக்சடு. அப்புறம் இங்க பாருங்க, சொல்லகராதி அப்படின்னு சொல்லிட்டு ஓரெழுத்து ஒரு மொழி, எதிர்ச்சொல், இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியானதுப்பா. எப்பா இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்டே இதெல்லாம் அடிப்பான், இதெல்லாம் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்டே அடிப்பான். ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ் தான் டென்த்ல வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் ஒன் பேப்பர் டூ அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் இருக்கும். தமிழ் தாள் ஒன்று தாள் இரண்டுன்னு சொல்லிட்டு தாள் இரண்டெல்லாம் அசால்ட்டா அடிப்போம் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்டே. ஸோ அப்ப இந்த இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஈஸி பண்ணிட்டான். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்டாலே அடிக்க முடியும்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் எப்படி பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்க.
அப்ப இது ஈஸி தான். இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்த பேச்சு வழக்கு தொடர்ல பிழை இருக்கிறது என்னென்ன, அது எடுத்துக்காட்டோடய கொடுத்துட்டாங்க. மொத்தமே மூணே மூணு தான். எதிர்ச்சொல், கோடிட்ட இடத்துல என்னது. ஸோ அப்ப நீங்க புக்கு ஃபுல்லா சொல்லகராதி படிச்சுதான் ஆகணும், வொக்காபுலரி படிச்சுதான் ஆகணும். எழுதும் திறன், இது வந்து பாத்தீங்கன்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுக, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மரபு தமிழ் இது சம்பந்தமாக வச்சிருக்கு. ஓகேங்களா? இப்ப நாய் கத்தியது வரக்கூடாது, நாய் குரைத்தது அப்படிதான் வரணும். ஸோ இந்த மாதிரி நீட்டா அவங்களே கொடுத்துருக்காங்க. அடுத்தது கலைச்சொற்கள், பத்து கேள்வி கலைச்சொல்லு. ஓகேயா? உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுக்கே ஒரு எக்ஸாம்பிளுக்காக இன்ஜின், சர்ச் இன்ஜின்னா என்ன அர்த்தம்? இப்ப நம்ம இப்ப கூகுள் குரோம்ல இருக்கோம், சர்ச் இன்ஜின்னா தேடுபொறி. வலசை போதல் நம்ம பார்த்திருப்போம். ஓகேங்களா? பறவைகள் போகும், அதுக்கப்புறம் வந்து யானைகள் போகும். வலசை போதல்னா என்ன அர்த்தம்? மைக்ரேஷன். ஒவ்வாமை, அலர்ஜி. இதெல்லாம் ஈஸி தான். இங்கிலீஷ் டு தமிழ் அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடியது. வாசித்தல், ஒரு பெரிய பேரா கொடுத்துருவாங்க, அதுல இருந்து ஒரு ஒரு சில கொஸ்டின் கேட்பாங்க. இப்படி ஒரு பதினஞ்சு கொஸ்டின். அப்ப லட்டு கேள்விப்பா இந்த இதெல்லாம், இதெல்லாம் லட்டு. என்ன டைமிங், இதெல்லாம் லட்டு. ஆனா டைமிங்கை மாத்தணும். ஓகேங்களா? இதுதான் பெரிய விஷயம். சரி, இப்ப இதுக்கு இது சம்பந்தமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச்ல சில சேஞ்சஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். இப்பவே சொல்லிடுறேன். எளிய மொழிபெயர்ப்பு, எளிய மொழிபெயர்ப்பு. ஓகேங்களா? ஸோ நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம். ரைட். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேஞ்ச் பண்றோம். ஸோ வந்து அப் டு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிக்க போதும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. ஓகே, இதுக்கு அடுத்து பார்ட் சின்னு கொடுத்துருக்கான். இது வந்து டிஃபரெண்ட் டேபிள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும்தான். அதுவும் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒக்காபுலரி பாருங்க பதினஞ்சு. அப்படி நம்ம இருந்துச்சுல்ல இலக்கணம், அப்புறம் சொல்லகராதி, அதே மாதிரிதான் வந்து இங்கிலீஷுக்கும் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. So it's very easy. இன்னைக்கு அதாவது நேத்தே வந்துருச்சு, இன்னைக்கு அப்லோட் ஆயிருக்கு போல இருக்கு. பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு நியூஸ் வந்திருக்கு வெளியே. ஓகே, இன்னைக்கு பதிமூணு பன்னெண்டு, நேத்தே இதை அப்லோட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இது ஈஸியா மாத்திருக்காங்கப்பா. ஓப்பனா சொல்லணும்னா உங்களுக்கு வந்து இந்த குரூப் ஃபோருக்கான சிலபஸை வந்து எளிமைப்படுத்தி இருக்கிறாங்க. பயப்படாதீங்க. இது இது பார்த்தோம் ஐயோ பயப்படாதீங்க. ஓகேங்களா? நான் இருக்கேன், கவலை ஏன் படுறீங்க? ஏன் ஏன் ஐயோ சார் கொஸ்டின் பேப்பர் சிலபஸ் மாத்திட்டாங்களாமே. பயப்படாத. உன்னோட மொத வீக்னஸ் பயம், அதை விட்டு வெளியே வா. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பயந்துக்கிட்டு ஐயோ நான் இவ்வளவு நாள் படிச்சுட்டு இருந்தேனே இதெல்லாமே வேஸ்ட் ஆயிருமோ? படித்தது வேஸ்ட் ஆகவே ஆகாது. மைண்டுக்குள்ள வச்சுக்கோங்க. இப்ப நமக்கு ஏழரை மணிக்கு வந்து ஜிஎஸ் லைவ் இருக்கு. லைவ் முடிச்சுட்டு நான் வர்றேன். ஓகேங்களா? ஸோ ஃபுல் டீடைல் நான் சொல்றேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏன் பயப்படுறீங்க? ஏன் இது எல்லாமே நான் எழுதி வச்சிருக்கேன்ப்பா. இந்த சிலபஸ் பேஸ் பண்ணி யூபிஎஸ்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து எழுதி வச்சிருக்கேன். சொல்ல போனா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம மாணவர்களுக்கு வந்து என்னால இன்னும் எளிமையாக வந்து வழிகாட்ட முடியும். அதுக்கு நான் இருக்கேன்.
எனக்கு வந்து இந்த இந்த syllabus பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் ஏதோ ஐயோ என்னடா மாத்திட்டாங்களே பொசுக்குன்னு அப்படின்லாம் நான் நினைக்கவே இல்லை. என்ன கிட்ட கேட்டா சந்தோஷம்தான். மாத்திட்டாங்கல்ல, வருத்தப்பட்டு ஏதாவது மாற போகுதா? அதை தாண்டி போகணும். எப்ப நீங்கெல்லாம் சாதனை பிறவிகள்பா, சாதனையாளர்கள். இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படி தூக்கி வாரி போட்டு அடுத்து போயிட்டே இருப்போம். அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு எப்படி படிக்கணுமோ, இந்த syllabus பேஸ் பண்ணி எப்படி தூக்கி அடிக்கணுமோ அதை நான் சொல்றேன். வழிகாட்ட நான் இருக்கிறேன், வாருங்கள் என்னுடன். என்னோடு வா தேர்வு வரைக்கும் நீ ஜெயிப்பாயே நம்பிக்கை இருக்கும். ஓகேங்களா? என் வீட்டை பார் என்னை பிடிக்கும் அப்படிலாம் இல்ல. கேள்வித்தாளை பார் உன் மனதில் தைரியம் பிறக்கும். ஓகேங்களா? நீதானே தானே அதிகாரி, உனக்கென்ன எனக்கு உனக்கென்ன என்ன கவலைகள். உடனே இப்போ இப்போ உடனே இந்த வீடியோ பண்ணும் போதே இந்த லிரிக்ஸ் எல்லாம் உடனே வருதுப்பா, தானா வருது. இது வராதா? ஈஸி கண்ணா, கவலைப்படாத. அடுத்த ஃபுல் இதுல நான் சொல்றேன், லைவுக்கு வாங்க நீங்க. ஓகேங்களா?